வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கைது. ஜெய்சங்கருடனான சந்திப்பில் tamil தலைமைகளின் இரட்டை நிலை. டித்வா புயலால் வேலியிழந்து அவதியுறும் மக்கள், பதினான்கு புள்ளி எட்டு மில்லியன் இழப்பு. பெண் உறுப்பினர்களிடம் அநாகரிகமாக நடந்து கொண்ட அர்ஜுனா எம்பி வாசலில் நின்று மல்லு கட்டிய காட்சி. காவல்துறையினரால் தாக்குதலுக்குள்ளான தவிசாளர் நிரோஷ் வைத்தியசாலையில் அனுமதி. வீட்டின் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட ஓய்வு பெற்ற ஆசிரியை. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா காவல்துறையினரிடம் சரணடைந்துள்ளார். இவ்வாறு கொழும்பு கோட்டை காவல் நிலையத்தில் சரணடைந்ததை தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் இன்று காவல்துறையில் சரணடைந்துள்ளார். கடமையில் இருந்த காவல்துறை அதிகாரியொருவருக்கு அழுத்தம் கொடுத்த சம்பவம் தொடர்பான வழக்கில் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியமைக்காக நேற்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார முன்னிலையில் விசாரணைக்காக அழைக்கப்பட்டது. எனினும் வழக்கு விசாரணையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா நீதிமன்றில் முன்னிலையாகி இருக்கவில்லை. இதனையடுத்து நீதவானால் இந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ராமநாதன் அர்ஜுனா கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கும் மற்றும் tamil அரசியல் தலைமைகளுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றிருந்தது. குறித்த சந்திப்பு நேற்று கொழும்பில் இடம்பெற்றிருந்தது. மேற்படி சந்திப்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் அதன் தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் இரா சாணக்கியன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த சந்திப்பில் tamil மக்களின் தேசிய இனப்பிரச்சினை குறித்து மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து மீண்டும் தமக்கிடையில் ஒற்றுமையில்லை என்பதை அரசியல் தலைமைகள் மக்களுக்கு வெளிப்படுத்தியுள்ளனர். அதாவது மாகாண சபை தேர்தல் குறித்தும் மற்றும் பதிமூன்றாம் திருத்த சட்டத்தில் இல்லாமல் சென்ற அதிகாரங்கள் முழுமைப்படுத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பது குறித்தும் தமிழரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினால் முன்வைக்கப்பட்டுள்ளது.
அதே நேரத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் வேறுபட்ட நிலைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஜெய்சங்கரிடம் ஒற்றையாட்சி குறித்து நான் மட்டுமே வலியுறுத்தியிருந்தேன். இருப்பினும் சந்திப்பில் கலந்து கொண்ட தமிழரசுக் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உறுப்பினர்களும் மாகாண சபை தேர்தல் குறித்தும் மாகாண சபை முறைமையில் பதிமூன்றாம் திருத்தம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று திரும்ப திரும்ப கேட்டனரே தவிர ஒற்றையாட்சி நிராகரிப்பு குறித்தும் மற்றும் சமஷ்டி ஆட்சி முறைமை குறித்தும் வலியுறுத்தவில்லை. எழுத்து மூலமாக இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிடம் ஆவணம் ஒன்றை தமிழரசுக் கட்சியினர் வழங்கியிருந்தனர். அதில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என்பது குறித்து தெரியவில்லை. இருப்பினும் சந்திப்பில் பேசப்பட்ட விதம் தமிழ் தேசியத்தில் சமஷ்டி குறித்து நிற்கும் எங்களை தனிமைப்படுத்துவதாகவே காணப்பட்டதென அவர் தெரிவித்துள்ளார். வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் பெண் உறுப்பினர்கள் இருவரை பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தாக்கும் வகையில் நெருங்கி சென்ற சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது நேற்றைய தினம் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஸ்ரீ பவானந்தராஜா தலைமையில் நடைபெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவிற்கும் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் ஜேதீசனுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் இடம்பெற்ற நிலையில் கூட்டமானது நிறைவுக்கு கொண்டுவரப்பட்டது. இந்நிலையில் வெளியே வந்த பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இரண்டு பெண் உறுப்பினர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதன்போது குறித்த பெண் உறுப்பினர்கள் நல்லூரை இடிக்கும்படி கூறினீர்கள், இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதற்கு பதிலளிக்கும் விதமாக தையிட்டியில் போராட்டம் செய்கின்ற கூட்டம் நீங்கள்தான், இருந்து குழப்புங்கள் என்று கூறிய எம்பி பெண்கள் என்றும் பாராமல் அநாகரிகமான சொற்களால் அவர்களை திட்டியுள்ளார். இதன்போது குறித்த பெண் உறுப்பினர்கள் சார் நீங்கள் மரியாதையாக பேசுங்கள் என்று கூறி விவாதித்த போது அவர்களை தாக்கும் பாணியில் குரலை உயர்த்தி மிரட்டியவாறு அவர்களின் அருகே சென்றதை அவதானிக்க முடிந்தது. இருப்பினும் ஐந்திற்கும் மேற்பட்ட போலீசார் அந்த இடத்தில் நின்றபோதும் அவரை தடுக்காமல் வேடிக்கை பார்த்ததையும் அவதானிக்க முடிந்தது. நாட்டில் வெள்ளம் மற்றும் மண்சரிவு காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பணிபுரிந்த மூன்று லட்சத்து எழுபத்து நான்காயிரம் தொழிலாளர்களின் வேலைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச தொழிலாளர் அமைப்பு தெரிவித்துள்ளது. இவ்வாறு வேலையிழந்தவர்கள் தங்கள் வேலையை மீள ஆரம்பிக்க முடியாவிட்டால் அவர்கள் மாதத்திற்கு பதினான்கு புள்ளி எட்டு பில்லியன் இலங்கை ரூபாவை இழக்க நேரிடும் என சர்வதேச தொழிலாளர் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இவ்வாறு வேலையிழக்கும் அபாயத்தில் உள்ள தொழிலாளர்களில் இரண்டு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் ஆண்கள் மற்றும் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் பெண்கள் உள்ளடங்குவதாக அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வேலை இழக்கும் அபாயத்தில் உள்ள தொழிலாளர்களில் எண்பத்தையாயிரம் பேர் விவசாயம் தொடர்பான வேலைகளிலும், ஒரு லட்சத்து இருபத்தையாயிரம் பேர் தொழில்துறை வேலைகளிலும், மேலும் ஒரு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் பேர் சேவை தொடர்பான வேலைகளிலும் உள்ளதாக அறிக்கை தெரிவிக்கிறது.
வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா நுரோஜ் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் போதனாவில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த ஞாயிறு அன்று தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அகிம்சை வழி அமைதி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மேற்குறிப்பிட்ட போராட்டம் நடைபெற்ற போது தியாகராஜா நுரோஸ் மற்றும் தவத்திரு வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட ஐவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு பின்னர் மல்லாகம் நீதிமன்றினால் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் காவல்துறையினரால் கைது செய்யப்படும் போது காவல்துறையினரால் கடும் சித்திரவதைகள் மேற்கொள்ளப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது தாக்குதல்களுக்குள்ளான வேலன் சுவாமிகள் ஏற்கனவே யாழ்போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு ஆண்கள் விடுதி ஒன்பதில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த நிலையில் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நுரோஜ் இருபத்தி நான்காம் விடுதியில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிணறு ஒன்றிலிருந்து ஓய்வு பெற்ற ஆசிரியை ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது நேற்று மட்டக்களப்பு தலைமையக காவல்துறை பிரிவுக்குட்பட்ட திசை வீரசிங்கம் சதுக்கம் ஆறாம் குறுக்கு தெருவிலுள்ள வீடொன்றில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. வீட்டில் தனிமையில் வசித்து வந்த வினோதா ஜெயநாதன் என்ற பெண்ணே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வீட்டில் இருந்த பணிப்பெண் வெளியே சென்று திரும்பிய போது இவரை காணாததால் தேடியுள்ளனர். இதன்போது அவர் கிணற்றில் சடலமாக கிடப்பதைக் கண்டு அயலவர்களுக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து மட்டக்களப்பு தலைமையக காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற மட்டக்களப்பு மாவட்ட குற்ற தடயவியல் பிரிவு காவல்துறையினரும் மட்டக்களப்பு தலைமையக காவல்துறையினரும் விசாரணைகளை முன்னெடுத்தனர். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி நசீர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டதுடன் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு பணிப்புரை விடுத்தார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். யாழில் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்ட பதினேழு வயது மாணவர் உள்ளிட்ட பத்து பேர் புனர்வாழ்வு மையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் இடம்பெற்றதாக யாழ் காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண நகர் பகுதியில் காவல்துறையினர் நடத்திய விசேட சோதனை நடவடிக்கையின் போது குறித்த பத்து பேரும் கைது செய்யப்பட்டனர். இதன்போது அவர்களிடமிருந்து ஐஸ் போதைப் பொருள், போதை மாத்திரைகள் மற்றும் கேரள கஞ்சா என்பன பறிமுதல் செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை வவுனியா மடுக்கந்த பகுதியில் காணியொன்றில் கஞ்சா செடியொன்றை பயிரிட்டு வளர்த்த ஒருவரை வவுனியா தலைமை காவல்துறை நிலைய போதை தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். அதே பகுதியை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான ஒருவரே கைது செய்யப்பட்டதுடன் கஞ்சா செடியும் கைப்பற்றப்பட்டது. கைது செய்யப்பட்டவரை மேலதிக விசாரணைகளின் பின்னர் இன்று நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள J Z Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.